சாமுண்டீஸ்வரியை கடத்த திட்டம் ஒரு பக்கம், மறுபக்கம் ரேவதிக்கு கார்த்திக் கூட்டி வந்த புதிய மாப்பிள்ளை. என்னதான் நடக்கிறது வாருங்கள் பார்க்கலாம். சாமுண்டீஸ்வரிக்கு எல்லா உண்மையும் தெரியும் என்பதை அறிந்த மாயா உடனடியாக மகேஷ் அறைக்கு சென்று இது பற்றி கூறி, வா இங்கிருந்து ஓடி சென்று விடலாம், கண்டிப்பாக இங்கிருந்தால் மாட்டிக்கொள்வோம் என்று மகேஷிடம் சொல்கிறான். மகேஷ் அதறி அடித்து என்ன சொல்கிற மாயா, எல்லா உண்மையும் சாமுண்டீஸ்வரிக்கு தெரிஞ்சிருச்சு, அப்போனா நம்மளை விட்டு வைக்கவே மாட்டாங்க, வா ஓடிடலாம்னு சொல்லி பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ நேராக கரெக்டாக நேரத்துக்கு உள்ள வரும் மாயா மகேஷை பார்த்து பேச வரும் சந்திரகலா அவர்கள் இருவரையும் எங்கேயும் போக விடாமல் தடுத்து நிறுத்துகிறார். பின்னர் சாமுண்டீஸ்வரிக்கு இந்த விஷயம் தெரிந்துவிட்டது என சிவனாண்டியிடம் சொல்ல அவன் சாமுண்டீஸ்வரியை கடத்தி விடலாம் என புது பிளான் போடுகிறார். அதாவது தற்போது சந்திரகலா வந்து இதெல்லாம் சாமுண்டீஸ்வரி என் அக்காவுக்கு தெரிஞ்சிருச்சு, அக்கா தெரிஞ்சியும் அமைதியாக இருக்காங்கன்னா இதுக்கு ஏதாவது கண்டிப்பாக காரணமாக இருக்கும், எதுவாக இருந்தாலும் என்னோட அக்கா என்கிட்ட சொல்லிடுவாங்க, ஆனால் இந்த விஷயத்தை இவங்களை பற்றியான உண்மை வந்து எனக்கு தெரிஞ்சதை வந்து என் அக்கா என்கிட்ட சொல்லவே கிடையாது, அதனால இதில் ஏதாவது ஒரு பிளான் இருக்கும் என்பதை சந்திரகலா புரிந்து கொண்டு சிவனாண்டிகிட்ட வந்து சொல்லிடுறாங்க.
என்
ரேவதி வந்து ஒரு பக்கம் பார்த்தா ரேவதி தன்னுடைய அம்மா இல்லாமல் எப்படி கல்யாணம் செஞ்சுப்பா, சம்மதிப்பாளா என கேட்டதுக்கு எல்லாம் சரியாக வரும் என கூறி சாமுண்டீஸ்வரியை கடத்த திட்டம் போடுகிறான் சிவனாண்டி. மற்றொரு புறம் பார்த்தோம் என்றால் எப்படியும் அந்த டாக்டர் உண்மையே சொன்னால் இந்த கல்யாணம் நின்றுவிடும் என நினைத்தார் கார்த்திக். ஆனால் அவள் அந்த உண்மையே சொல்ல மறுத்துவிட்டாளே என மயில்வாகனத்திடம் ராஜராஜன் புலம்பி தள்ளுகிறார். ஒரு பக்கம் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. மறுபக்கம் என்று பார்த்தால் மாயா அபாசன் செய்யும் போது கூடவே இருந்த நர்ஸை சொல்ல வைக்கலாம் என திட்டம் போடுகிறார்கள் அனைவரும் சேர்ந்து.
உண்மையை
அதே போல ராஜராஜன் தன்னுடைய மகள் ரேவதியை நீயே கல்யாணம் பண்ணிக்கோ என்று கார்த்திக்கிடம் சொல்ல அவன் அதில் தனக்கு விருப்பம் இல்லை என மறுத்து விடுகிறான் ஒரு பக்கம்.
அவ.
பின்னர் கவலைப்படாதீங்க, இந்த திருமணம் நடக்கும் என கூறி பெங்களூரில் பிசினஸ் மேனாக இருக்கும் தன்னுடைய நண்பன் நவீனை அழைத்து வருகிறான். இன்னும் என்ன நடக்கணும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.